இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிடுறோம். அவன் வெட்டி பார்த்து எல்லாத்தையும் இது பண்ணிடுறான். அப்ப இந்த உடம்புல உள்ள இந்த ஆத்மா போன உடனே அடுத்த கணம் பாத்தீங்கன்னா அந்த யமதூதர்கள் போய் யம கிங்கணர்கள் யமபட்டினத்துல யமதர்ம ராஜா கிட்ட ஒப்படைக்கும் போது யமதர்ம ராஜா பாப்பாராம், இது சரியான ஆத்மா தானா அப்படின்னு சொல்லி. சரியான ஆத்மாவா இருந்தால் அந்த இடத்துக்கு அவர் சொல்லுவாராம், இந்த யம கிங்கணர்கள்ட்ட அந்த இடத்துல கொண்டு போய் அந்த உடம்பு இருக்கிற இடத்துல விட்டுட்டு 12வது நாள் என் எல்லைக்கு கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி அந்த ஆத்மா அந்த உடம்புக்கு பக்கத்துல நின்று கொண்டு அழுது கொண்டே பார்க்குமா. இந்த உடம்பை பார்த்து பார்த்து வளர்த்தனே, இந்த உடம்புக்குள்ள நான் உள்ளுக்க போக முடியலைன்னு சொல்லி வருத்தப்பட்டு அழுகுமா. அப்படி அழுகும் போது யார் எந்த சொந்த பந்தம் நமக்கு வந்திருக்கு, எந்த சொந்த பந்தம் நம்ம இல்லைன்னு சொல்லி அழுகுது, எந்த சொந்த பந்தம் நம்ம இல்லைன்னு சொல்லி சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஆத்மா அந்த இடத்துல நின்று கொண்டே பார்க்குமா. எல்லாரும் இறந்த அன்னைக்கு எல்லாரும் வர முடியாது. யாராவது ஒருத்தர் ஒரு நாளைக்கு வருவாங்க, மறுநாள் வருவாங்க, இப்படி 16 நாள் வரைக்கும் வருவாங்க. கருமாதி செய்யற வரைக்கும் தூரத்துல இருந்து வர்றவங்க எல்லாம் வருவாங்க. அதனாலதான் அந்த ஆத்மா அந்த 12 நாள் அந்த வீட்டுல இருக்குமா. 12வது நாள் அந்த எல்லையை நோக்கி நடக்க ஆரம்பிக்குமா. இப்படி நடக்கும்போது அந்த நமக்கெல்லாம் ஒரு வருடங்கிறது அவங்களுக்கு ஒரு நாள் கணக்கு. அப்ப நமக்கு ஒரு வருடங்கிறது ஒரு நாளைக்கு வந்து நம்ம நடக்கக்கூடிய தூரம் எவ்வளவு தூரம் நடப்போம்? ஒரு குறிப்பிட்டு நடக்கணும்னா
இப்போல்லாம் நடக்கிறதே இல்லை, காடி மோட்ரு தான்.
அதான் போச்சு. இல்ல நடக்கணும் அப்படின்னா எவ்வளவு தூரம் நடப்பீங்க?
இங்கேருந்து
கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம்னா ஐயா அப்பா கால் வலிக்குது அப்படிம்போம். ஆனா நம்மளுடைய ஆத்மா போனதுக்கு அப்புறம், நம்ம உடம்பை விட்டு போனதுக்கு அப்புறம் ஒரு நடக்கக்கூடிய தூரம் 247 காது தூரம் நடக்குதாம். அப்படின்னா ஒரு காதுனா ஒரு கிலோமீட்டர்னு அர்த்தம். இப்ப 247 கிலோமீட்டர் தூரம் நடக்கும். அப்படி நடந்து போனா தான் ஒரு ஒரு நரகத்தையா கடந்து போக முடியுமா? 84 லட்சம் நரகலோகம், ஒரு ஜீவராசிக்கு ஒரு நரகமா. 84 லட்சம் ஜீவராசிகளுக்கு 84 லட்சம் நரகலோகமா. அதுல 28 நரகலோகம் மனிதர்களுக்காக படைக்கப்பட்டதாம். அந்த 28 நரகத்தை கடந்தா தான் அந்த ஆத்மா வந்து சொர்க்கத்துக்கு போகுதா நரகத்துக்கு போகுதான்னு சொல்லி அவர் நிர்ணயிப்பாராம் யமதர்ம ராஜா. அப்பதான் யமபட்டினத்தை போய் சேர முடியுமா? இதை நடக்கிறதுக்கு ஒரு வருடங்கள் ஆகுமா அது நடந்து போறதுக்கு. அதுக்காக தான் நம்ம வந்து அந்த வருட திதியை கண்டிப்பா செய்யணும், அந்த ஆத்மாவை கடைசியா எல்லாம் முடிச்சு அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றது. அப்ப அந்த ஆத்மா நடக்கும் போது தண்ணியும் கொடுக்க மாட்டாங்களாம், சாப்பாடு கொடுக்க மாட்டாங்களாம், பசியோட போகுமா. அப்படி பசியோட போகும்போது அந்த ஆத்மா புண்ணியம் செஞ்ச ஆத்மாவா இருந்தா அழகா ராஜா மாதிரி கூட்டு போவாங்களாம். அதே ஆத்மா பாவம் செய்த ஆத்மாவா இருந்தால் இந்த ஆத்மாவை அடிச்சு இழுத்துட்டு போவாங்களாம். அந்தந்த நரகத்துல அந்தந்த தண்டனையை கொடுத்து அனுப்பி போவாங்களாம். இன்னைக்கெல்லாம் நமக்கு வந்து படமா எடுத்துட்டு அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது தெரியுது, இந்த நரகத்துல என்ன தண்டனை, இந்த இதுன்னு. இந்த அந்நியன் படம் இதெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். அந்த மாதிரி அதெல்லாம் வந்து அப்படி இல்லைன்னா நீங்க கருட புராணம் சொல்லக்கூடிய புராணத்தை படிச்சீங்கனாலும் உங்களுக்கு தெரியும். அப்ப அந்த அந்த ஆத்மா பசியோட போகும்போது அந்த ஆத்மாக்கு சாப்பாடு கொடுக்கறது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம தான் கொடுக்கணுமா. மாதத்தில் ஒரு தடவை அவங்களுடைய திதி வரும், தசமி திதி. இப்ப ஐயாவோட அவரோட எடுத்துக்கிட்டீங்கன்னா, உங்க அப்பாவோட எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த தசமி திதி வரும். அந்த மாதம்.
வா மனிதா, நீ கிளம்புவதற்கான நேரம் வந்துவிட்டது. என்னோடு வா.
இப்பவே வா, இவ்வளவு சீக்கிரமாக வா. என்னுடைய திட்டங்கள் என்ன ஆவது?
மன்னித்து விடு மனிதா, உன்னை கொண்டு செல்வதற்கான நேரம் இது.
நான் இரவு பகலாக உழைத்துச் சேர்த்தது எனது பொருளாதாரம்.
நீ கூறியவை அனைத்தும் உன்னுடையதல்ல. அவை பூமியில் நீ வாழ்வதற்காக உனக்கு தந்து வைக்கப்பட்டது, அவ்வளவுதான்.
என்னுடைய திறமைகள்
அவை உன் சூழ்நிலைகளுடன் சம்பந்தப்பட்டது.
அப்படி என்றால் என் மனைவி, மக்கள் மற்றும் உற்றார் உறவினர்கள்?
அவர்கள் உன் இதயத்துடன் சம்பந்தப்பட்டவர்கள்.
அப்படி என்றால் இந்த உடல்?
அது இந்த மண்ணுக்கு சொந்தமானது.
என்னுடையது என்று இந்த உலகிலே எதுவுமே இல்லையா? நான் எதையும் எடுத்துச் செல்ல முடியாதா?
நீ வாழ்ந்த ஒவ்வொரு நொடி மட்டுமே உன்னுடையது. நீ செய்த தருமம், பிறருக்கு நன்மை செய்தது, பிறர் துன்பத்தில் பங்கு கொண்டது, பிறருக்கு தீங்கு செய்யாமல் இருந்தது போன்ற நல்ல செயல்கள், நீ பிறருக்கு கொடுக்காமல் தடுத்துக் கொண்டது, பிறரை திட்டி தீர்த்தது, பிறரை பழிவாங்கியது, பிறருக்கு தீங்கு செய்தது, இது போன்ற தீய செயல்கள், இவை மட்டுமே உன்னுடையது. மற்ற எதையும் இறுதி காலத்தில் நீ உன்னுடன் கொண்டு போக முடியாது என்பதை உணர மாட்டாயா? வாழும் காலம் கொஞ்சமே மனிதா, நீ மாறிடு உன் மறு உலகத்திற்காக.